இன்றைக்கி நம்ம நவீன மருத்துவத்துக்கே சவாலாக இருக்கக்கூடிய ஒரு காது பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரச்சனை இருக்கவங்க இதுக்கு சொல்யூஷனே கிடையாது, அவங்க அது கூட பழகிக்கணும், வாழ பழகிக்கணும் அப்படிங்கிறது தான் நவீன மருத்துவத்தோட ஒரு தியரியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு நோய், அதோட பேர் வந்து menieres disease அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த menieres disease சித்த மருத்துவத்தில் எப்படி வகைப்படுத்துகிறாங்க, அதுக்கு அவங்க என்னென்ன சொல்யூஷன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். சரி, இந்த menieres diseaseனால் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதோட சிம்டமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது முதல்ல வெர்டிகோ, தலை சுற்று, சிவியரான ஒரு தலை சுற்று, காதில் ஒரு பயங்கரமான சவுண்டு, அதை தொடர்ந்து காது ஹியரிங் கொஞ்சம் கம்மியாகிறது, சைக்காட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் கூடவே ஒட்டிக்கிறது. யார் சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்குது, ஒரு விதமான பதற்றத்தோடயே எப்பவுமே இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் சேர்ந்த ஒரு சிம்டம் உள்ள நோய் தான் இந்த menieres disease. இது சித்த மருத்துவத்தில் எப்படி வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னா வாத கர்ண வர்த்தம் அப்படின்னு. சரி, முதல்ல இதை ஒரு செய்யுளாக குறிப்பிட்டிருக்காங்க, இதை நம்ம முதல்ல பார்த்துக்குவோம். வலியாகி சீவிழுந்து காது ரெண்டும் மகத்தான சமுத்திரம் போல் இரைச்சலாகி கிளியாகி செவிதினிலே சத்தம் உண்டாய் கேள்விகள் தான் வசனம் அது கேட்டிடாது பெலியாகி பிறர் வசன இசைக்கேடாகும் பேய்கொண்ட மனமது பேச்சுதானாம் அலியாகி ஆணவம் காமியம் இறக்கும் அடங்காத வாத கண்ண சூளைதானே. ஸோ இந்த பாட்டை கேட்கும்போது தெரிஞ்சிருக்கும், காதில் ஒரு பயங்கரமான இரைச்சல், சமுத்திரத்தின் ஓசை, கடல் அலையில் உள்ள ஒரு ஓசை மாதிரி ஒரு பயங்கரமான சவுண்டு. அதை அடுத்து காது கேட்குறது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ யார் பேசினாலும் சரி வர கேட்காது, அவங்களுக்கு அவங்க பதில் சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்க எப்போவுமே இந்த இரைச்சலை பற்றியே செஞ்சிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலை சுற்று. இதில் டினிட்டஸையும் இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. டினிட்டஸ் வந்து ஒரு காதில் இரைச்சல் அந்த மாதிரி இருக்கும், அது செவிப்படுவாதம், அது நம்ம தனியாக டாபிக் பார்த்துருக்கோம், அது ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். இந்த menieres disease, அந்த வாதக்கர்ண வர்த்தம் அப்படிங்கிறது காது இரைச்சல் மட்டும் இல்லை, தலை சுற்று சிவியராக இருக்கும். ஸோ காது இரைச்சலும் இந்த தலை சுற்றும் சேர்ந்து இருந்தால் தான் நம்ம இந்த கேட்டகரியில் கொண்டு வரணும். அதே மாதிரி ஹியரிங் கம்மியாக தான் இருக்கும், நேரத்தில் ரொம்ப மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே அவங்க ஒரு ரிசர்வ்டாக இருப்பாங்க, யார் பேசினாலும் அவங்களுக்கு எரிச்சல் வரும், ஒரு விதமான ஒரு ஆணவத்தில் இருந்த மாதிரி உள்ள தோற்றமெல்லாம் மற்றவங்க பார்க்கும்போது இருக்கும். ஆனால் இவங்க இந்த பிரச்சனை இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த menieres diseaseன்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கதே அவங்களுக்கு தெரியாது. ப்ராப்பராக ஆய்வில் சொல்லும் போதும் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இது இந்த மாதிரி பிரச்சனை, இதை அப்படியே பழகிக்கிங்க, இது ஒரு பிரச்சனை இல்லை, இதுக்கு தீர்வு கிடையாது அப்படின்னு இருப்பாங்க. இப்போ சித்த மருத்துவத்தில் இவ்வளோ அழகாக கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க, இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இதில் நம்ம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தலை சுத்து. முதல்ல இந்த தலை சுத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, காதுக்குள்ளே தண்ணி போகாமல் பார்த்துக்கணும், எக்ஸஸாக சவுண்ட் இல்லாமல் பார்த்துக்கணும். ரொம்ப ஹெட்செட் இந்த மாதிரி உள்ள யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். தற்சமயத்துக்கு ஆற்றுல குளத்துல இந்த மாதிரி முங்கி குளிக்கிறது இந்த பிரச்சனை இருக்கவங்க நிப்பாட்டிக்கணும். அடுத்ததாக ரொம்ப கூலிங்காக உள்ள பொருட்கள், நம்ம சளி பிடிக்கிற மாதிரி பொருட்களையும் இதில் எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த தலைநீரோ இந்த சைனசைட்டிஸோ சிவியர் ஆகும்போது இந்த பிரச்சனையை ரொம்ப அதிகப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கணும். ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி உள்ள ஐட்டங்களை குறைக்கணும். ஏசி இந்த மாதிரி உள்ள அட்மாஸ்பியரில் ரூம் டெம்பரேச்சரை மினிமம் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு மேலே மெயின்டைன் பண்ணணும். அடுத்ததாக காது இரைச்சல் இந்த மாதிரி இருக்கவங்க, ஏற்கனவே நான் காது இரைச்சலுக்கு வசம்பை எப்படி அந்த காது இரைச்சல் யூஸ் பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துங்க. அந்த மெத்தடில் இந்த வசம்பு புகையை மட்டும் நம்ம அந்த காதுக்குள்ளே ஊதி விடும்போது அது ஒரு நல்ல தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததாக மனக்குழப்பம் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப ரிசர்வ்டாக இருக்காமல் இந்த பிரச்சனை இருக்கவங்க பக்கத்தில் இருக்க ஒரு சித்த மருத்துவரை அணுகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அவங்க ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி அதுக்கான மருந்துகள், காது நரம்பு ஊக்கப்படுத்துகிற மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அமுக்குராச்சரணத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு எவ்வளவோ நல்ல மருந்துகள் இதுக்கு அவங்க ஸ்பெஷலாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இதுக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்குது. ஸோ menieres disease இதுக்கு வந்து தீர்வே இல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய முறையான சித்த மருத்துவர் அணுகுனீங்கன்னா உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது விஷயமா உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக டைம் சித்த மருத்துவர் அணுகலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும்.